Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உவமை தொடரும் அதனால் அதனுடைய பொருளும் பார்ட் டூ பார்க்கலாம். ஏற்கனவே பதினஞ்சு கொஷின் பார்த்தோம், அடுத்து பார்ட் டூ பார்க்கலாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம், அதாவது வெள்ளம்னா நீரை சொல்கிறாங்க. தண்ணி நீரோட மேல் மட்டத்துக்கு தானே மலர் வந்து தாமரை மலர் அதோட நீளம் இருக்கும் இல்லையா, காம்போட நீளம். அப்போது முயற்சிக்கு ஏற்ற பலன், எவ்வளோ வெள்ளம் இருக்கோ எவ்வளோ அதோட ம தண்ணி இருக்கோ அதுக்கேற்ற நீளம் தான் இருக்கும் தாமரை மலர். அப்போ முயற்சிக்கேற்ற பலன். இஞ்சி தின்ன குரங்கு போல அப்படின்னா இஞ்சி சாப்பிட்டா தவிப்பு, குரங்கு எப்படி ஃபீல் பண்ணும், தவிப்பு. இளமறை காய் போல அப்படின்னா மறை பொருள், இளமறை காய் போலனா மறை பொருள். விழலுக்கு இறைத்த நீர் போல, விழல்னா நிழலுக்கு இறைச்சோம்னா பயனற்றது, விழலுக்கு இறைத்த நீர் போலன்னா பயனற்றது. உயிரும் உடம்பும் போல அப்படின்னா உயிரும் உடம்பும் எப்படி இருக்கும், ஒற்றுமையா இருக்கும், ஒற்றுமை. ஒருமையுள் ஆமை போல அப்படின்னா ஆமை போல எப்படி இருக்கணும், அடக்கம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல, குரங்கு கையில பூமாலை சிக்கினா என்னவும் நாசம். நீர்மேல் எழுத்து போல, நீர் மேலே தண்ணி மேலே எழுத்து எழுதுனா நிலையற்றது. அதே கல் மேலே எழுத்து போலன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நிலையானது. அன்றலர்ந்த மலர் போல, அன்றலர்ந்தனா இன்னைக்கு பூத்த பூ பூமாரி அப்படின்னா புத்துணர்வு. அன்றலர்ந்த மலர் போலனா புத்துணர்வு. பாம்பின் வாய் தேரரை போல, தேரரைன்னா தவளையை தான் சொல்கிறாங்க. பாம்புல பாம்போட வாயில தவளை மாட்டிச்சுன்னா மீளாமை, வெளிவரது கஷ்டம் இல்லையா, மீளாமை. பால்மணம் மாறா குழந்தை போல, குழந்தைனாலே என்ன, வெகுளி. சித்திர பதுமை போல, சித்திர மாதிரி இருக்க பதுமைனா பொம்மை மாதிரி இருக்கிறதுனா அழகு. குன்றின் மேலிட்ட விளக்கு போல, ஒரு ஒரு மலை மேலே விளக்கு வச்சா எப்படி எல்லாருக்குமே தெரியும், அனைவரும் அறிதல். அடுத்தது வளர்பிறை போன்றது, யாரோட அது நட்பு வளர்பிறை போன்றது, அறிவுடையார் நட்பு. தேய்பிறை போன்றது யாரோடது, அறிவிலார் நட்பு தேய்பிறை போன்றது. குன்றேறி யானை போர் காணுதல், அதாவது கீழே எல்லாம் போர் நடந்துட்டுருக்கு, நம்ம கீழே இருந்தால் நம்மளே இது பண்ணிடுவாங்க. அதனால் மலை மேலே ஏறி ஒரு போரை பார்க்கறது எப்படி, பாதுகாப்பு. அதுக்கும் சொல்லலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா தன் கைப்பொருள் கொண்டு தன் வேலையை செய்தல், அதாவது அவங்க வேலையை அவங்க கிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்கிறது தான் குன்றேறி யானை போரை காணுதல் அப்படி சொல்லுவாங்க. அடியற்ற மரம் போல, அடி வேறு இல்லாத மரம் என்ன ஆகும், சாய்தல். அடியற்ற மரம் போலனா சாய்தல். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.